சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாத்தியாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் முப்பத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, போன ஸ்லோகத்துல ராமன் வரப்போகிறான்ங்கிற செய்தியை ஹனுமான் வந்து பரதனுக்கு சொன்னார். இந்த ஸ்லோகத்துல சாட்சாத் அந்த ராமபிரானே பரதன் இருக்கும் இடத்தை நோக்கி வருகிறான். வானத்திலே புஷ்பக விமானம், நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பட்டாபிஷேகம் விரைவில் வரப்போகிறது. இப்ப வானத்திலே புஷ்பக விமானம், அதிலே சீதாராமர்கள், லக்ஷ்மணன், சுக்ரீவன், மற்ற வானரர்கள், விபீஷணன், அவனை சார்ந்த அரக்கர்கள், நல்ல அரக்கர்கள், இவ அத்தனை பேரும் வந்து இறங்குகிறார்கள். பரதன் அப்படியே ஆனந்தப்படுகிறான், ஆனந்த கூத்தாடுகிறான், ராமனை விழுந்து சேவிக்கிறான். அப்படி சேவித்த பரதனை பார்த்து சீதை ஒரு வார்த்தை சொல்கிறாள். பல வருடங்கள் கழித்து சந்தித்த பரதன், அவனை பார்த்து சீதை ஒரு வார்த்தை சொல்றா. அதை கேட்டு ராமன் புன்னகை செய்கிறான். சீதை என்ன சொன்னா, ராமன் ஏன் புன்னகை செய்தான்? அதுதான் இந்த முப்பத்தி இரண்டாவது ஸ்லோகம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க நீங்கள் தயாராக இருப்பீர்கள். மனத்திரையில் காட்சி, புஷ்பக விமானத்தில் இருந்து இறங்கும் சீதை பரதனை பார்த்து ஒரு விஷயம் சொல்றா. தொலைக்காட்சி திரையில் ஸ்லோகம் வாங்கோ சேவிப்போம். பரத பவதோ பக்தியா நித்யம் விரதை பரிபூஜனைஹி பவதி சுமனா தேவோ விஷ்ணு சனః குலதெய்வதம் விபதி பதிதான் லங்கா யுத்தே ரரக்ஷதராம் சமான் இதி ஜனகஜா வாச்சா Rama பவன்னு மிதம் ஸ்மிதம். பரதா, இப்போது சீதை பரதனை பார்த்து சொல்கிறாள், பரதரே, பவதோ பக்தியா, நீங்கள் மிகுந்த பக்தியோடு இருந்திருக்கிறீர்கள். யார்கிட்ட? நம்ம குலதெய்வமான ரங்கநாதன் அயோத்தியில எழுந்தருளி இருக்காரே, இப்போ ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளி இருக்கும் அந்த திருவரங்கநாதன் பெரிய பெருமாள். அப்போ அயோத்தியில தான் நாராயணன், ஜெகநாதன் உள்ளிட்ட திருநாமங்களோடு இக்ஷ்வாகு குல மன்னர்களுக்கு குலதெய்வமாக எழுந்தருளி இருந்தார். அதனால இப்ப சீதை பரதன்ட்ட சொல்றா, நம்ம குலதெய்வமான ரங்கநாதனிடத்தில் உங்களுக்கு நிறைய பக்தி இருந்தது. நித்தியம் விரதைஹி, அது இல்லாம அந்த பெருமாளை குறித்து நீங்கள் தினந்தோறும் பல விரதங்களை அனுஷ்டித்தீர்கள். பரிபூஜனைஹி, இங்க நந்தி கிராமத்தில் இருந்தாலும் அங்கே பெருமாளுக்கு திருவாராதனம் நன்றாக நடைபெறும்படியாக பார்த்து கொண்டீர்கள். ஏன்னா ஒரு அரசாங்கம்னு அவர் ராஜாவா இருந்து நடத்துறாருன்னா கோவில்ல திருவாராதனம் நன்னா நடக்கிறதுக்கு என்னென்ன கைங்கரியம் அவரால் பண்ண முடியுமோ அதை பண்ணணும். அப்போ நீங்கள் நந்தி கிராமத்தில் இருந்தாலும் ராமன் வராம அயோத்திக்குள்ள போகாட்டாலும் உள்ள இருக்கிற பெருமாளுக்கு திருவாராதனம் நன்கு நடக்கும்படி செய்தீர்கள். இங்கே ராமனுடைய பாதுகையை வைத்து ஆராதிக்கிறார். அது ராமனுடைய பாதுகைன்னு சொல்லலாம், ரங்கநாத பாதுகைன்னு சொல்லலாம். ஏன்னா சாட்சாத் ரங்கநாதன் தானே ராமன். அப்ப இங்க பாதுகையை வச்சு பரதன் பூஜை பண்ணிட்டு இருக்கான். அப்போ பக்தியோடு இருந்தீர்கள்.
விரதங்கள் அனுஷ்டித்தீர்கள் தினந்தோறும். அது இல்லாம பகவானை பாதுகை மூலம் நேராகவும் அர்ச்சகர்கள் மூலம் இன்டைரக்டாகவும் நீங்கள் பல பூஜைகள் செய்தீர்கள். இதனால ரங்கநாதன் திருவுள்ளம் உகந்தான். பவதி சுமனா தேவகா, பகவான் திருவுள்ளம் உகந்துட்டார். யாரு? விஷ்ணுகு சனஹ் குலதெய்வத்தம், நம்ம குலதெய்வமான விஷ்ணு, அந்த நாராயணன், ஜெகநாதன், ரங்கநாதன், அந்த பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாள், அவர் ரொம்ப சந்தோஷமாயிட்டார். அப்பா, பரதன் இவ்வளவு தூரம் விரதம் இருக்கான், இவ்வளவு தூரம் பூஜை பண்றான், இவ்வளவு பக்தியோட இருக்கான், இவன் செய்யும் பூஜைக்காக இவன் அண்ணனை காப்பாத்தணும்னு நினைச்சாராம் ரங்கநாதன். அதனால சீதை சொல்றா, எங்க ஆத்துக்காரர் Rama இவ்வளவு சேஃபா வந்தார்னா குலதெய்வத்தின் அனுகிரகம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஊர் பெருமாள்னு அவாவா சொல்லுவா. நாம எந்த ஊர் போனாலும், வெளிநாட்டுக்கு போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, நமக்கு துணை வருவது யாருன்னா நம்ம ஊர் பெருமாள் குலதெய்வம்னு ஒருத்தர் இருப்பார் பாருங்க, நம்ம ஊர் பெருமாள் தான் துணைக்கு வருவார். அப்போ Rama ரங்கநாதனை நினைச்சாரா இல்லையான்னு தெரியாது, ஆனா அந்த ரங்கநாதனுக்கு பரதன் எல்லா பூஜையும் பண்ணியிருக்கான். அதனாலதான் அந்த ரங்கநாதன் ராமனுக்கு எல்லா இடங்களிலும் துணை வந்திருக்கிறார். அதனாலதான் விப விபதி பதி தான் எத்தனை எத்தனை ஆபத்துகள் வந்தன. காட்டுக்கு போனப்போ விராதன் என்ற ஒரு அரக்கனை சந்திக்கிறான் Rama. கரன், தூஷணன், திரிசிரஸ் உள்ளிட்ட பதினாலாயிரம் அரக்கர்களை சந்தித்து போர் புரிந்து வீழ்த்துகிறான் Rama. கபந்தன் என்பவனை வீழ்த்துகிறான் Rama. அதுக்கப்புறம் வாலிய வதம் பண்ணியிருக்கான். அதற்கப்புறம் பார்த்தா இலங்கையில அங்கே யுத்த காண்டத்துல பார்த்தா ஏழு நாள்கள் அரக்கர்களை எதிர்த்து போரிட்டு இருக்கிறான். அப்போ விபதி பதி தான் ராமனும் சரி, அவனோடு வந்த வானர சேனை சேனையை சேர்ந்தவர்களும் சரி, பல ஆபத்துகளிலே விழுந்தார்கள். லங்கா யுத்தே, குறிப்பா இலங்கையில் யுத்தத்துல ரெண்டு தரமும் விழுந்தார்கள். ஒரு முறை இந்திரஜித்து நாகாஸ்திரம் வீசி அத்தனை பேரும் மயங்கி விழுந்து வானத்திலே கருடன் தோன்ற அந்த பாம்பு வடிவிலான நாகபாசம் நீங்கி மீண்டும் எழுந்தார்கள். அப்புறம் இந்திரஜித்து பிரம்மாஸ்திரத்தை வீச அந்த பிரம்மாஸ்திரத்தால் கட்டுப்பட்டு மொத்தமா எல்லாரும் இறந்து விழ ஆஞ்சநேயர் போய் மருந்து மலை, விசல்யகரணி, சஞ்சீவகரணி, சந்தானகரணி, சாவர்ணியகரணின்னு நாலு மூலிகைகள் கொண்ட மருந்து மலையை அனுமான் கொண்டு வர, பொதுவா சஞ்சீவி மலைன்னு நாம சொல்லிடுறோம், சஞ்சீவினிங்கிறது அதுல உள்ள ஒரு மூலிகை தான். அந்த மருந்து மலையை ஹனுமான் கொண்டு வர மீண்டும் எழுந்தார்கள். இப்படியெல்லாம் அவ எழுந்தார்னா அதுக்கு என்ன காரணம்னா குலதெய்வத்தின் அனுகிரகம் இல்லாமல் இப்படி இத்தனை ஆபத்தை சந்தித்து மீண்டும் எழுந்து வர முடியாது. அந்த குலதெய்வம் ஏன் அனுகிரகம் பண்ணியிருக்குன்னா, Rama அந்த சமயம் பெருசா பூஜை பண்ணதா தெரியல, பரதன் பூஜை பண்ணியிருக்கான். அதனால ரரக்ஷதராம் சமான், அதனாலதான் இந்த குலதெய்வமானது ரங்கநாதனானவர் தொடர்ந்து வந்து பின்தொடர்ந்து வந்து இவர்களை எல்லாம் காத்திருக்கிறார். அதனால சீதை பரதன்ட்ட சொல்றா, உங்கள் பக்தி வீண் போகவில்லை, உங்கள் விரதங்கள் வீண் போகவில்லை, உங்கள் பூஜைகள் வீண் போகவில்லை, நீங்க செஞ்ச பூஜை தான் குலதெய்வமான ரங்கநாதன் இத்தனை ஆபத்திலிருந்து ராமனை காப்பாத்தி கொடுத்திருக்கான்னு பரதனை பார்த்து சீதை சொல்ல, இதை கேட்டு இதி ஜனகஜா வாச்சா, Rama இப்படி ஜனகராஜன் திருமகள் சீதை சொல்ல Rama அபவத்து நூ மிதம் ஸ்மிதம், அதை கேட்டு நீ ஒரு மெல்லிய புன்னகை செய்தாயே, ஏன் சிரிச்சான்னா, ஆமா நானும் நாராயணன் தான், ரங்கநாதனும் நாராயணன் தான், நாராயணனே நாராயணனை காப்பாத்துறதா இல்ல நாராயணனே நாராயணனுக்கு பூஜை செய்யறதா, நன்னா இருக்கு, இவ மைத்துனன் பக்தனை கொண்டாடணுங்கிறதுக்காக ரொம்ப தான் சொல்றா, சரி இருந்தாலும் சொல்லட்டும்னு அப்படி ஒரு லேசான சிரிப்பு, மிதம் ஸ்மிதம், ஒரு மெல்லிய புன்னகையை Rama நீ பூத்தாய், அந்த புன்னகையைத்தான் வடுவூரில் எங்களுக்கு காட்டுகிறாய்ன்னு ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப இந்த ஸ்லோகத்தின் திரண்ட பொருள் என்னன்னா, சீதை பரதன்ட்ட சொல்றா, நீங்கள் அனுஷ்டித்த விரதங்கள், நீங்கள் செய்த பூஜைகள், உங்களுடைய பக்தி, இதற்கு உகந்துதான் நம்ம குலதெய்வமான ரங்கநாதன் இலங்கை வரைக்கும் ராமனை பின்தொடர்ந்து வந்து எல்லா ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றி இருக்கிறார் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டுட்டு ஓஹோ நாராயணனே நாராயணனை காப்பாத்தினாருங்கிற அப்படின்னு சொல்லி ராமன் புன்னகை செய்தான். அப்போ இங்கே புன்னகைக்கான காரணம் என்னன்னா, சீதைக்கும் தெரியும் ராமனும் நாராயணன் ரங்கநாதனும் நாராயணன், ஆனா அந்த பக்தனாகிய பரதனை கொண்டாட வேண்டும்ங்கிறதுக்காக ஒரு விஷயம் சொல்றா. அதை ராமன் புரிஞ்சுட்டான், பக்தனை கொண்டாடத்தான் சொல்கிறாள்னு. அப்போ பக்தனை கொண்டாடினால் பெருமாளுக்கும் மகிழ்ச்சி தானே, அதனால சரி நாராயணனே நாராயணனை காப்பாத்தினான்னு சொல்ற, சொன்னாலும் பக்தனாகிய பரதனை கொண்டாடுவதற்கு தானே சொல்கிறாய் சொல்லுன்னு ஆனந்தத்திலே சிரித்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்துற செய்தி என்னன்னா, நாம எந்த ஊர் போனாலும் நம்ம சொந்த ஊர் பெருமாளை மறந்துடக்கூடாது. ஏன்னா எந்த ஊருக்கு வேணாலும் நாம போகலாம், அந்த ஊர்ல இதே பெருமாள் கூட இன்னொரு வடிவத்துல எழுந்தருளி இருக்கலாம். ஆனா நம்ம ஊர்ல ஒரு பெருமாள் இருப்பார் பாருங்க, அவர் தான் என்னைக்குமே நமக்கு துணை வரக்கூடியவர். அப்போ எங்க போனாலும் சொந்த பெருமாளை மறந்துடக்கூடாது. ராமன் இலங்கை வரை சென்றாலும் கூட இருந்து அவருக்கு காத்தது யாருன்னா ரங்கநாதன் என்று இதை சிம்பாலிக்காக சீதை உணர்த்தி இருக்கிறாள். மூணு, இந்த சேவிப்போருக்கு, இந்த ஸ்லோகத்தை ரசிப்போருக்கு அவர்கள் பெறும் பலன் என்னன்னா, அந்த குல தெய்வம்னு ஒரு பெருமாளை சொல்றோமே, அவாவா சொந்த ஊர் பெருமாள்னு, அந்த பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்றால் வாருங்கள் இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். பரத பவதோ பக்தியா நித்யம் விரதை பரிபூஜனைஹி பவதி சுமனா தேவோ விஷ்ணு சனః குலதெய்வதம் விபதி பதிதான் லங்கா யுத்தே ரரக்ஷதராம் சமான் இதி ஜனகஜா வாச்சா Rama பவன்னு மிதம் ஸ்மிதம் என்று சொல்வோம். நம்ம சொந்த ஊர் பெருமாள், சொந்த ஊர் தாயார் நமக்கு பரிபூர்ணமாக அருள் புரிவார்கள். நன்றி, வணக்கம்.